Hi hello guys, welcome to new face channel. நான் உங்கள் சுகுமாரன். இப்போ என்ன வீடியோ பார்க்க போறோம்னா கள்ளிப்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி கள்ளி செடி கிராம சைடில் அதிகமாக பார்த்துருப்போம். ஆனால் டவுன் சைடில் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். நாங்கள் கடலூர் சொத்திக்குப்பம் பீச்சில் இந்த செடியை பார்த்தோம். இதில் இருக்கிற பழத்தை சாப்பிட்டா நல்லதுன்னு ஃப்ரெண்டு சொன்னான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து பழத்தை பிக்கிறதுக்கு இறங்கிட்டோம். வண்டியிலேருந்து இறங்கின வேகத்துக்கு அந்த செடியில் கையை வச்சான். அதில் சுற்றி இருந்த முள் எல்லாமே அவன் கையில் குத்திருச்சு. ஸோ அதை பிக்கக்குள்ளே பார்த்து கை வைங்க, ஏன்னா சுற்றி முள்ளு முள்ளாக இருக்கும். எப்படியோ இந்த செடியிலேருந்து பழத்தை பிச்சு அதில் 2 ஆட்டையாக போட்டாச்சு. இதை சுற்றி சின்ன சின்னதாக தெரியுதுங்களே, அதில் தான் முள்ளெல்லாம் இருக்கும். இதை தேய்ச்சிட்டு அதுலேருந்து முள்ளை எடுத்துகிட்டு அதை பிச்சு சாப்பிட்ணும். அந்த முள் ரொம்ப சின்னதாக இருக்கும். அது வாயில் குத்துனாலும் கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம், கையில் குத்துனாலும் கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம். ஸோ அதை கேர்ஃபுல்லாக பிச்சு நீங்கள் சாப்பிட்ணும்.
விற்கும் போது வீடியோ எடுத்துக்கணும்.
இதுலேருந்து பிச்சு சாப்பிட்றது பெரிய விஷயந்தாங்க. அந்த பழத்தை பிச்சதும் இப்படி தான் இருக்கும். ரெட்டிஷாக அழகாக சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட்டு கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும். நீங்கள் ஸ்ட்ராபெரி சாப்பிடுவீங்களே அதுமாரி இந்த ஃப்ளேவர் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பழத்தோட நன்மைகள் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை பலப்படும், விந்துத்தன்மை அதிகரிக்கும், புற்றுநோய் எதிர்ப்பு ஆற்றலாய் செயல்படும், குரல் வளை, பித்தப்பை, மலக்குடல், காச இருமல், இரத்த காக்குதல் தீரும், ஞாபக மறதி நோய்க்கு இது மருந்தாக பயன்படுத்தலாம், கண் பார்வை கூர்மையாக்குகிறது, உடலில் இருக்கும் தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றி உடல் பருமனை குறைக்கிறது, இரத்த குறைபாடு பயன்படுத்தலாம், சிறுநீரகம் சுத்தமாகும், எலும்பு மற்றும் தோல் பலப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.